Hi friends, welcome to kurinji.com. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு எண்ணெயில் பொரிச்சதோ அல்லது பேக்கரி ஐட்டம் கொடுக்க விரும்பாதவங்க கண்டிப்பாக ஆரோக்கியமான இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காயும் சேர்த்து நல்லா சுவையாக நல்லா கம கமான்னு இருக்குங்க இது. அதே சமயம் அந்த கோதுமை மாவோட குழகுழப்பும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த கப்பால் தான் மாவு தண்ணி எல்லாமே அளந்து எடுக்க போகிறோம். இப்போ அதே கப்பால் ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். இதை வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்ச பின்ன வடிகட்டிட்டு திரும்ப அதே கடாயில் விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி வாசனைக்காக 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்கும் போது அந்த இனிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். இப்போ இந்த வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதி வந்த பிறகு அந்த கப்பால் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு. இப்போ நம்ம இதை கோதுமை மாவு சேர்த்து செய்கிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் கம்பு மாவு அல்லது கேழ்வரகு மாவு சேர்த்து கூட இந்த ரெசிபி பண்ணி கொடுக்கலாம். இப்போ கோதுமை மாவு சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது நல்லா கெட்டிப்பட்டு கடாயில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வரும். அந்த பதம் வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்த கோதுமை மாவில் பார்த்திங்கன்னா அந்த குழகுழப்பு தன்மை இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி இந்த மாதிரி நல்லா வேக வச்சுட்டு திரும்ப இதை நம்ம வேக வைக்கும்போது அந்த குழகுழப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. இது குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இன்ஸ்டண்ட்டாக ஒரு 5-10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுக்குற மாதிரியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க இது. இது வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம் அல்லது டிஃபனுக்கு பண்ணி கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா இந்த மாதிரி உருண்டு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆற விட்டுட்டு நல்லா ஒரு தடவை பிணைஞ்சு கொடுத்துட்டு கையில் கொஞ்சமாக நெய் தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இதை நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணி வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம். அல்லது குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்போது ஆர்வமாக எடுத்து சாப்பிடுவாங்க. நான் இந்த மாதிரி ஒரு உருண்டை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கேன். இதை திரும்ப நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே மாவு பார்த்திங்கன்னா ஒரு 3/4 பதம் நல்லா வெந்திருக்கு. இந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கும்போது நல்லா வெந்து வந்துடும். இது எவ்வளோ நாழி ஆனாலும் நமக்கு ஹார்டாகவே ஆகாதுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை நீங்கள் இன்றைக்கி செஞ்சுட்டு மறுநாள் கூட வச்சுருக்கலாம், கெட்டு போகாது. இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லா மாவும் ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு இட்லி பாத்திரமோ அல்லது இந்த மாதிரி கடாயில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதில் இந்த இட்லி பிளேட்டை வச்சு கூட வேக வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா அந்த வேர்வை தண்ணியெலாம் மேலே பட்டுட்டு அது மேலே பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் வழவழன்னு இருக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக வச்சதும் நல்ல ஒரு ஷைனிங் கோட் வந்திருக்கு பாருங்கள் மேல் லேயரு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லி பிளேட்லேருந்து எடுத்தோம்னா சுட சுட நல்ல டேஸ்ட்டாக கமகம நல்ல வாசனையான நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. இது பார்க்கவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுனால குழந்தைங்களும் ஆர்வமாக எடுத்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.